நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சவுத் ஆப்பிரிக்கா கனடாவை ஒரு போட்டியில சர்வ சாதாரணமாக நொறுக்கித் தள்ளிருச்சு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அதிரடி பேட்டிங், மிரட்டலான பந்துவீச்சுன்னு எல்லாத்துலேயும் அவங்க ரொம்ப டாமினேட் பண்ணி ஒரு பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. மார்க்ரம் ஒரு கிளாஸ் இன்னிங்ஸ் ஆடி டீமை முன்னின்று வழிநடத்தினாரு. கூடவே டிரிஸ்டன் ஸ்டப்ஸ் பவர் ஹிட்டிங் பண்ணி அசத்தினாரு. ரியான் ரிக்கல்டன் ஒரு நல்ல ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைச்சு கொடுத்தாரு. பந்துவீச்சுல லுங்கி எங்கிடியும் மார்க்கோ ஜான்சனும் சூப்பரா பந்து வீசி கனடாவோட பேட்டிங் வரிசையை ஆரம்பத்திலேயே மடமடன்னு கலைச்சு போட்டாங்க. நடு ஓவர்ஸ்ல கெஷவ் மகாராஜ் தன் சுழல் பந்துவீச்சால பேட்ஸ்மேன்களை ஒரு வலைக்க வச்சு முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு.
சிக்கும்.
மொத்தத்துல புரோட்டியாஸ் டீம் ஒரு பெரிய ஸ்கோரை செட் பண்ணாங்க. ஹர்ஷ் தாக்கர் மட்டும் தனியாளா நின்னு போராடினாலும் கனடாவுக்கு வெற்றி கிடைக்கல, அவங்க முயற்சி வீணா போச்சு. இந்த வெற்றி சவுத் ஆப்பிரிக்காவை புள்ளிப்பட்டியல்ல மேல கொண்டு வந்து அவங்க ஒரு டாப் டீம்ங்கிற அவங்க நிலையை இன்னும் உறுதிப்படுத்தியிருக்கு. கனடா டீமை பொறுத்தவரைக்கும் இந்த தோல்வி வலுவான டீம்களுக்கு எதிரா அவங்க இன்னும் என்னென்ன விஷயங்கள்ல முன்னேறணும்னு நல்லா எடுத்து காட்டியிருக்கு. ஒரு பொதுவான மைதானத்துல நல்ல வானிலையோட நடந்த இந்த போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா ஆரம்பத்துல இருந்தே அதிரடி காட்டி டாமினேட் பண்ணாங்க. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஏன் இது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இந்த ரிசல்ட் உலக தரவரிசையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
முக்கியம்.
பெரிய முக்கியமான டோர்னமெண்ட்களுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை மொமெண்டம் ஐ கொடுக்கும். அதே நேரத்துல கனடாவுக்கு இது ரொம்ப முக்கியமான அனுபவமா இருக்கும். அதிகாரபூர்வ ஸ்கோர் கார்டுகளை பார்த்தா சவுத் ஆப்பிரிக்கா பெரிய வித்தியாசத்துல ஜெயிச்சது தெரியுது. தனிப்பட்ட வீரர்களோட புள்ளி விவரங்களும் அவங்க எல்லாத்துலயும் எப்படி டாமினேட் பண்ணாங்கங்கிறதை நல்லா எடுத்து சொல்லுது. பேட்டிங்ல மார்க்ரம் எண்பது ரன்கள் அடிச்ச இன்னிங்ஸை நல்லா கொண்டு போனாரு. ஸ்டப்ஸ் அறுபத்தைந்து ரன்கள், ரிக்கல்டன் நாற்பத்தைந்து ரன்கள் எடுத்தாங்க. பந்துவீச்சுல எங்கிடி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்த ஜான்சன் மூன்று இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தாங்க.
ராஜ் மகா.
கனடாவுல தாக்கர் மட்டும்தான் அதிகபட்சமா முப்பத்தைந்து ரன்கள் அடிச்சாரு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி போட்டியின் ஒரு பார்வை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சவுத் ஆப்பிரிக்கா எட்டு ஓவர்ஸ்லயே ஐம்பது ரன்களை கடந்துச்சு. நல்ல பார்ட்னர்ஷிப்களையும் அமைச்சு இருபது ஓவர்ஸ்க்கு மேல வேகம் எடுத்தாங்க. கனடா ஆரம்பத்திலேயே நிறைய விக்கெட்டுகளை பறிகொடுத்து அப்புறம் மீண்டு வரவே இல்லை. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி புள்ளிப்பட்டியல் நிலவரம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இப்போ சவுத் ஆப்பிரிக்கா புள்ளிப்பட்டியல்ல நல்லா சௌகரியமா முதல் இடத்துல இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஐசி சி ஈவெண்ட்ஸ்களுக்கு புரோட்டியாஸ் டீம் எவ்வளவு தயாரா இருக்குங்கிறதை தெளிவா காட்டுது. தென்னாப்பிரிக்கா பேட்டிங் ஆரம்பத்திலேயே மாஸ் காட்டுச்சு. ஓப்பனிங்ல வந்த ரியான் ரிக்கல்டன், ஏடன் மார்க்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து தொண்ணூறு ரன் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. நிதானமாவும் அதே சமயம் அதிரடியாவும் ஆடுனாங்க. ரிக்கல்டன் ஐம்பத்தைந்து பால்ல நாற்பத்தைந்து ரன் அடிச்சாரு. லூசா போட்ட பால எல்லாம் பவுண்டரிக்கு அனுப்புனாரு. மார்க்ரம் அப்புறம் கியரை மாத்தி அரை சதம் அடிச்சுட்டு அவுட் ஆனாரு. மிடில் ஆர்டர்ல வந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் நாலு உட்பட நாற்பத்தி ரெண்டு பால்ல அறுபத்தைந்து ரன் அடிச்சு தெறிக்க விட்டாரு.
சரி.
சின்னதா ஒரு சறுக்கலுக்கு அப்புறம் அவரு பதிலடி கொடுத்ததுனால டீமோட ஸ்கோர் இருநூற்று எண்பது ரன்னுக்கு மேல போச்சு.
கடைசி கட்டத்துல வந்த பேட்ஸ்மேன்களும் வேகமா ரன் சேர்த்தாங்க. மார்க்கோ ஜான்சன் பத்து பால்ல இருபது ரன் அடிச்சு நல்லா கை கொடுத்தாரு. இந்த ரன் சேஸுக்கு பவுலர்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. கனடா நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா பவர் பிளேலேயே ரெண்டு விக்கெட் எடுத்து அவங்கள இருபத்தைந்து ரன்னுக்கு மூன்று விக்கெட்னு ஆக்கிட்டாரு.
லுங்கி.
இங்கிடியோட ஸ்விங்கும் வேகமும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய தலைவலியா இருந்தது. மொத்தம் முப்பத்தி ரெண்டு ரன் கொடுத்து நான்கு விக்கெட் எடுத்தாரு. அவருக்கு துணையா மார்க்கோ ஜான்சன் இருபத்தெட்டு ரன் கொடுத்து மூன்று விக்கெட் எடுத்தாரு. அவரோட பவுன்ஸ்ல பல பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை பறிகொடுத்தாங்க. பவர் பிளேக்கு அப்புறம் வந்த கேசவ் மகாராஜ் மிடில் ஆர்டரை சுழல்ல சிக்க வச்சு இந்த ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. ஹர்ஷ் தாக்கர் மட்டும் கடைசி வரைக்கும் போராடி அறுபது பால்ல முப்பத்தைந்து ரன் அடிச்சு டீமை தாங்கி பிடிச்சாரு. ஆனா அவருக்கு சப்போர்ட் இல்லை. கனடா டீம் எழுபது ரன் வித்தியாசத்துல தோத்து போச்சு. முக்கியமான தருணங்கள்: இருபத்தைந்தாவது ஓவர்ல ஸ்டப்ஸோட சிக்ஸர் மழை, ஐந்தாவது ஓவர்ல இங்கிடிக்கு கிடைச்ச ஹாட்ரிக் சான்ஸ். தென்னாப்பிரிக்காவோட ஃபீல்டிங்கும் பின்னி எடுத்தது. மூணு ரன் அவுட் வேற. நேருக்கு நேர் மோதல்கள்ல தென்னாப்பிரிக்காவுக்குத்தான் ரொம்பவே சாதகமாயிருக்கு. இந்த வெற்றி அவங்களோட ஆதிக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த போட்டிகள்லயும் இதே நிலைமைதான். புரோட்டீஸ் அணியோட ஆழமான பலம் கனடாவை ரொம்பவே திக்குமுக்காட வச்சது. பாயிண்ட்ஸ் டேபிள் அப்டேட் படி தென்னாப்பிரிக்கா பூல் ஏ ல டாப்ல இருக்கு. கனடா அணி நடுவுல தடுமாறிட்டு இருக்கு. டோர்னமெண்ட்ல இதோட விளைவுகள் என்னன்னா, தென்னாப்பிரிக்கா செமிஃபைனல் இடத்த உறுதி செஞ்சிருச்சு. ஆனா கனடா அணி அடுத்த சுற்றுக்கு போக ரொம்ப போராட வேண்டி இருக்கு. முக்கிய வீரர்கள் பத்தி ஒரு பார்வை. ஏடன் மார்க்ரம் கனடாவுக்கு எதிரா ஐம்பத்தைந்து சராசரி வச்சிருக்கார். இப்போ அவரு உலகக்கோப்பைக்கான ஒரு முக்கிய வீரரா மாறிட்டார். டிரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஒரு சிறந்த டி டுவெண்டி ஸ்பெஷலிஸ்டா உருவெடுத்திருக்கார். லுங்கி எங்கிடி காயம் சரியாகி திரும்ப வந்திருக்கிறது ரொம்ப சரியான நேரத்துல வந்திருக்கு. மார்க்கோ யான்சனோட ஆல் ரவுண்டர் திறமை அணிக்கு ரொம்ப பலம். கேஷவ் மகாராஜ் விக்கெட் எடுக்கிறதுல டாப்ல இருக்கார். ரியான் ரிக்கெல்டன் ஓப்பனிங்ல தன் இடத்தை உறுதி செஞ்சிருக்கார். கனடா அணியை பொறுத்தவரைக்கும் ஹர்ஷ் தாக்கரோட பக்குவம் அவரு ஒரு எதிர்கால ஸ்டாரா வர்றத காட்டுது. ரெண்டு அணிகளோட வியூகங்களும் வெவ்வேறையா இருந்தது. தென்னாப்பிரிக்கா ஆக்ரோஷமான ஆட்டத்தையும் அதே சமயம் ஒரு சமநிலையையும் கடைபிடிச்சாங்க. ஆனா கனடா அணி டிஃபென்சிவா விளையாடிச்சு. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேப்டன்கள் என்ன சொன்னாங்கன்னா, தென்னாப்பிரிக்கா கேப்டன் அவங்க திட்டம் சரியா வேலை செஞ்சத பாராட்டுனார். கனடா கேப்டன் இது ஒரு கத்துக்கற அனுபவம்னு சொன்னார். ஒரு பெரிய படமா பார்த்தோம்னா, இத்தாலி ஸ்காட்லாந்து போட்டி மாதிரி மத்த மேட்ச்களும் போட்டியோட தீவிரத்தை இன்னும் அதிகப்படுத்துது. தென்னாப்பிரிக்காவோட ரிசர்வ் வீரர்களோட பலம் ரொம்ப நல்லா இருக்குன்னு இந்த மேட்ச் நிரூபிச்சிருக்கு. ஸ்கோர்கார்டு பார்த்தாலே தெரியும் சவுத் ஆப்பிரிக்கா எப்படி மேலோங்கி நின்றாங்கன்னு. சவுத் ஆப்பிரிக்கா ஐம்பது ஓவர்ல ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று தொன்னூற்று ரெண்டு ரன்கள் எடுத்திருக்காங்க. இதுல ரிக்கில்டன் ஐம்பத்தைந்து பந்துல நாற்பத்தைந்து ரன், மார்க்ரம் தொன்னூற்று ரெண்டு பந்துல எண்பது ரன், ஸ்டப்ஸ் வெறும் நாற்பத்தி ரெண்டு பந்துல அறுபத்தைந்து ரன், ஜேன்சன் வெறும் பத்து பந்துல இருபது ரன்னுன்னு கலக்கிட்டாங்க. கனடா அணி நாற்பத்தேழு புள்ளி மூன்று ஓவர்ல எல்லா விக்கெட்டையும் இழந்து இருநூற்று இருபத்தி ரெண்டு ரன்கள் தான் எடுத்தாங்க.
தக்கர் அறுபது பந்துல முப்பத்தைந்து ரன்கள் எடுத்தார். மத்தவங்க யாருமே முப்பது ரன்களை தாண்டல. பவுலிங்ல இங்கிடி முப்பத்திரண்டு ரன் கொடுத்து நான்கு விக்கெட்டும், ஜேஞ்சன் இருபத்தெட்டு ரன் கொடுத்து மூன்று விக்கெட்டும், மகாராஜ் முப்பத்தைந்து ரன் கொடுத்து இரண்டு விக்கெட்டும் எடுத்தாங்க. எக்ஸ்ட்ராஸா பதினெட்டு ரன்கள் வந்திருக்கு. முக்கியமான கட்டங்களை பார்த்தோம்னா, பவர் பிளேல சவுத் ஆப்பிரிக்கா விக்கெட் இழப்பு இல்லாம அறுபத்திரண்டு ரன்கள் எடுக்க, கனடா அணி மூன்று விக்கெட்டை இழந்து நாற்பத்திரண்டு ரன்கள் தான் எடுத்தது. மிடில் ஓவர்கள்ல தான் ஆட்டம் அவங்க பக்கமே முழுசா சாய்ஞ்சது. சவுத் ஆப்பிரிக்காவோட எக்கானமி ரேட் நான்கு புள்ளி நான்கு ஆயிருக்க, கனடாவுக்கு ஐந்து புள்ளி எட்டு ஆ இருந்தது. ஃபீல்டிங்ல தொண்ணூறு சதவிகித கேட்சுகளை அருமையா புடிச்சிருக்காங்க. இந்த புள்ளிவிவரங்கள் எல்லாம் ஐசிசியோட அதிகாரப்பூர்வ பதிவுகள்ல இருந்துதான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த தொடரோட அமைப்புபடி குரூப் ஸ்டேஜுக்கு அப்புறம் நாக் அவுட் சுற்று நடக்கும். இதுல சவுத் ஆப்பிரிக்கா அடுத்த சுற்றுக்கு முன்னேறிட்டாங்க. கனடாவுக்கு இனி வர மேட்ச்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். விளையாட்டு வீரர்கள் சாதனைன்னு பார்த்தா, மார்க்ரம் இரண்டாயிரம் ஒருநாள் போட்டி ரன்களை கடந்திருக்காரு. இங்கிடி நூறு விக்கெட்களை எடுத்திருக்காரு. இந்த புள்ளிவிவரங்கள் எல்லாமே சவுத் ஆப்பிரிக்காவோட ஒரு கிளினிக்கல் பெர்ஃபார்மன்ஸை தெளிவா எடுத்துக்காட்டுது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த வெற்றி அவங்கள ஃபைனல்ஸ் நோக்கி ரொம்ப வேகமா கூட்டிட்டு போகுது. அவங்ககிட்ட இருக்கிற உத்வேகம் வேற லெவல். கனடா இப்போ மறுபடியும் தன்னை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. பேட்டிங்ல ஒரு நிலைத்தன்மையை கொண்டு வரணும்னு ரொம்பவும் கவனம் செலுத்துறாங்க. இந்த மாதிரி ஒரு வலுவான அணி ஒரு புதிய அணியோட மோதும் போது உலக கிரிக்கெட்டுக்கே அது ஒரு நல்ல வளர்ச்சி தான். புரோட்டியஸ் அணி இந்த தொடர்ல ஒரு கிளீன் ஸ்வீப் பண்ணணும்னு குறி வச்சிருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு அணியோட மொத்த பலம்தான் மேட்ச்களை ஜெயிக்க வைக்கும். தனிச்சு தெரியிற வீரர்கள் அடுத்து வர தேர்வுல நல்ல இடம் பிடிப்பாங்க. நிரூபிக்கப்பட்ட வெற்றிகள் தான் அணியோட புகழை நிலைநிறுத்தும். சவுத் ஆப்பிரிக்கா கனடா தொடர் இன்னும் தொடருது. இன்னொரு போட்டி சீக்கிரமே இருக்கு. இதனோட தாக்கம் ரேங்கிங்லையும் தெரியும். புரோட்டியஸ் அணியோட புள்ளிகளை இது இன்னும் அதிகப்படுத்தும். கனடாவோட இந்த விடாமுயற்சி அவங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். உயர்தர கிரிக்கெட்ல தொடர்ந்து ஒரே மாதிரி பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப முக்கியம். அதை சவுத் ஆப்பிரிக்கா இங்க நல்லாவே செஞ்சிருக்காங்க.